மூங்கிலால் ஆன படகு இன்று அதிகாலை கரையொதுங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பாதுகாப்பு பிரிவினர் குறித்த படகினை பரிசோதித்ததையும் அவதானிக்க முடிந்தது. இது தொடர்பில் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரியவிடம் நாம் வினவினோம். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடலில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் பயணித்த படகாக குறித்த படகு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படுவதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். விசாரணைகளின் பின்னரே இது தொடர்பான முழுமையான தகவல்களை கூற முடியும் எனவும் கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய குறிப்பிட்டார். இதனிடையே சிஎஃப் ஸ்ரீலங்காவின் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடலில் பயணித்த நிலையில் கடந்த 19ஆம் திகதி கரையொதுங்கிய படகிலிருந்து மீட்கப்பட்ட 103 மியன்மார் அகதிகளும் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமான நிலையத்தில் உள்ள முகாமில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எராந்த கீகனகே நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இதனிடையே அடைக்கலம் வழங்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர், இலங்கை விமானப்படையின் சில அதிகாரிகள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தனர். இது தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீதிபதி LD Dehideniya ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මෙම රෝහින්යා සරණාගතයින් මුලතිව් ගුවන් හමුදා කඳවුර තුළ
ரோஹிங்கியா அகதிகள் முல்லைத்தீவில் உள்ள விமானப்படை தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர்களில் ஒருவரான சந்திரஸ்ரீ அங்கு சென்றிருந்தார். எனினும் அந்த அகதிகளை விசாரணை செய்வதற்கான சந்தர்ப்பம் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தில் வழங்கப்படவில்லை. மனித உரிமைகள் சட்டத்தின் பிரகாரம் நீதிமன்ற உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள எவர் தொடர்பிலும் விசாரணை நடத்துவதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அரசியலமைப்பு ரீதியாக அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதோடு அந்த அதிகாரத்தின் பிரகாரம் எவர் எங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கு சென்று விசாரணை செய்ய முடியும். அதற்கமையவே அவர் விசாரணை செய்வதற்காக அங்கு சென்றிருந்தார். எனினும் அவருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அது தொடர்பில் ஆராய்வதற்காகவே இன்றைய கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நடைபெற்ற சம்பவத்துக்கு மன்னிப்பு கோருவதாக ஆணையாளர் நாயகம் கலந்துரையாடலின் போது தெரிவித்தார். முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அகதிகளுக்கு ஏதேனும் வகையில் நோய் பரவும் அபாயம் இருப்பதன் காரணமாகவே அவர்களை பார்வையிடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் தற்போது அகதிகளுக்கான சுகாதார உதவிகள் செய்யப்பட்டுள்ளதால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களால் அவர்களை பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் இணக்கம் தெரிவித்தனர். அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் அதற்கான செயற்பாடுகளை செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
එම තැනැත්තන්ව පරීක්ෂා කර බැලීම සඳහා අවශ්‍ය පහසුකම් ලබා දීම සඳහා. ඒ අනුව අපි ඉදිරියට එම අවශ්‍ය කටයුතු කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.